ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இன்னும் ஒரு புதிய மாதத்தை காண செய்த தேவனை துதிப்போம். புதிய மாதத்திலும் அனைத்து குடும்பத்தினரின் தேவைகள் சந்திக்கப்படவும் குடும்பங்கள் ஆசீர்வாதமாக வாழவும் ஜெபிக்கிறோம். வேதத்தில் நாம் காணும் வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் அவருடைய பிள்ளைகளுக்கு. கர்த்தரை இரட்சகராக கொண்டு அவரது கற்பனைகளை கைக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் மனம் திரும்புகிறதுனாலே மறு ரூபமாகிற அனுபவத்தை பெற்றவர்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் ஆசீர்வாதமும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் கூட அந்த பரம தகப்பனின் பிள்ளைகள் என்பதை மறந்து இழிவான பாவங்களை வாழ்ந்து கொண்டிருக்கலாம், மறைவான தவறுகள் செய்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று. ஆம், உலக தோற்றத்துக்கு முன்னரே உங்களை தெரிந்து கொண்டார். எனவே உங்களை குறைவாக எண்ண வேண்டாம். நீங்கள் விசேஷித்தவர்கள். நீங்கள் இந்த உலகத்தை படைத்தவரால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர்கள். ஒரு நாள் வரும்போது அவர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பெயர் சொல்லி அழைப்பார். ஒவ்வொருவருடைய பெயரும் தேவனுடைய புத்தகத்தில் உண்டு. உலகத்தில் இக்கட்டுகள், இன்னல்கள், துன்பங்கள் உங்களை சேதப்படுத்த முடியாது. எத்தனை பெரிய துன்பங்களில் வாழுகிறேனே, வியாதிகளில் வேதனைப்படுகிறேனே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களை அழைத்தவர் சொல்லுகிறார், நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன் என்று. நீங்கள் இன்று இருக்கிற இக்கட்டான நிலைமையை நினைத்து கலங்க வேண்டாம். கடனோடு, பிரச்சனையோடு, வியாதியோடு, வேதனையோடு, பசியோடு கூட நாளைய பொழுதை கூட நினைத்தால் தூங்க கூட முடியாத நிலைமையில் கூட இருக்கலாம். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். ஒருபோதும் தரித்திரராக வாழ்வதில்லை, கடனில் மூழ்குவதில்லை. உங்கள் வாழ்க்கையின் தேவைகள் அனைத்தையும் தேவன் சந்திப்பார். ஆண்டவர் இயேசுவை மட்டும் நம்புங்கள். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்துவார்.
ஜெபம் செய்வோம்.
உறங்காமலும் தூங்காமலும் கண்மணி போல எங்களை காக்கும் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த புதிய மாதத்துக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்கிறோம். தேவனே, உம்முடைய கிருபையால் மூன்று மாதங்களை கடந்து வர கிருபை செய்தீங்க, அதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த புதிய மாதத்திலும் உங்க கிருபை எங்களை தாங்க வேண்டும் எனவும், சகல பாவ சாப மோசங்களுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளவும், உமக்கு பிரியமானதை செய்யவும், உமக்கு பிரியமான வழிகளில் நடந்து ஆரோக்கியம் சுகபலத்தோடு வாழவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆரோக்கியம் சுகபலம் தந்து மன கிளேசங்கள், பாடுகள், கஷ்டங்கள், வேதனை, துன்பங்களிலிருந்து விடுவித்து ஆற்றி தேற்றி பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக வாழ உங்க அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்தில் தங்கள் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் புது புது நன்மைகளால் கிருபைகளால் நிறைத்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், வருமானம், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயத்தில் உங்க ஆசீர்வாதம் வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மாந்திரிக வல்லமைகள், சாத்தானின் போராட்டங்களினால், செய்வினை பில்லி சூனியத்தினால், மரண பயத்தினால் பீடிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் சாபக்கட்டுகளிலிருந்து விடுதலை செய்து பயமின்றி சமாதானமான வாழ்க்கை வாழ தயவு செய்தருள வேண்டுகிறோம். ஆண்டவரே, இருதய நோயாளிகளுக்காக, கேன்சர் நோயாளிகளுக்காக, கிட்னி, கல்லீரல், கணையம், நுரையீரல் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம். டிபி, ஆஸ்மா, எய்ட்ஸ், சர்க்கரை நோயாளிகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். தைராய்டு, குடல் நோய், தண்டுவடம், இடுப்பு, கழுத்து, எலும்பு தேய்வினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நரம்பு தளர்ச்சி, கிட்னி ஸ்டோன், கட்டிகள், மூட்டு வலியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். தேவரீர் இரக்கம் செய்து தேவையான சிகிச்சையில் பெறவும், சிகிச்சையில் பலன் தரவும், மன பயங்கள் மாறவும், வீண் பணச்செலவுகள் ஏற்படாமல் காக்கப்படவும், கர்த்தருடைய தழும்புகளால் குணப்பெற்று ஆரோக்கியமடையவும் ஜெபிக்கிறோம். விடுதிகளில் தங்கி படிக்கிற, வேலைக்கு செல்லுகிற ஒவ்வொருவரும் உலக இச்சைகள், கண்ணின் காட்சிகள், போதை பழக்க வழக்கங்கள், தீய இச்சைகளுக்கு விலக்கி காக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக, வாழ்க்கை துணைக்காக, பிள்ளை செல்வத்துக்காக, குடும்ப ஆசீர்வாதத்துக்காக, பிள்ளைகளின் எதிர்கால வாழ்விற்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்களின் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், குடும்பம், பிள்ளைகள் தேவ பாதுகாப்போடு சமாதானமான மகிழ்வான வாழ்க்கை வாழ தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம். மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் அன்பு, இரக்கம், கருணையோடு ஞானமாய் செயல்படவும், பாதுகாப்பாய் ஆசீர்வாதமாய் வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய உதவிகளும், அன்பானவர்களை இழந்தவர்கள் ஆறுதல் அடையவும், உஷ்ணகால சூட்டிலிருந்து மக்கள் பாதுகாப்பாய் வாழவும் ஏற்ற மழையை தேவரீர் தந்திடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்க வழக்கங்களிலிருந்து விடுவிக்கப்படவும், ஊழிய தடைகள் அகலவும், புது விசுவாசிகள் விசுவாசத்தில் நிலைத்திருக்கவும், ஆளும் பொறுப்பில் இருப்போர் உண்மையாய் நேர்மையாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அதற்கேற்ற பதிலை தர இருப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களே நல்ல பிதாவே, ஆமேன்.